வாழ்க வையகம், வாழ்க வையகம், Vazhga Valamudan.
எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாயுடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். கல்லால் கற்றால் செயல் விளைவாய் காணும் இன்பத் துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனின் தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி.
குரு வணக்கம். ஆதியை வெளியென உணர்ந்தவர் வாழ்க, அகத்தவம் தந்ததெனை அழைத்தவர் வாழ்க. ஆதியின் அசைவே அகிலமென்றுரைத்த அருள் தந்தை வாழ்கவே வாழ்க வளமுடன். ஆத்மஸ்வரூபத்தை அலையெனப் பகர்ந்தாய், அலைநிலையாவதே தவநிலை என்றாய். ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டென்றாய், விளைவே அதியல் அருள் கொடை என்றாய். ஜென்மங்கள் என்பது தலைமுறையாகும், தலைமுறை தோறும் என் குரு புகழ் ஓங்கும். வேதாத்ரியம் தந்த நம் குருவை வணங்கிட வணங்கிட வாழ்க்கையில் உயர்வோம் உயர்வோம். முடிவின்றி தொடர்வது மானுட வாழ்க்கை, முழுமையை அறிவதே வாழ்க்கையின் வேட்கை. முழுமையை பெருவெளி என்றவர் வாழ்க, பெருவெளி ஆலயம் வந்தவர் உயர்க.
சுத்த வெளி ஆதி நிலை. சுத்த வெளியில் ஏற்பட்ட சூழ்ந்தழுத்த ஆற்றலால் உருவானது பரமாணு. பரமாணு பலவாகி பெருகி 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 உருவானது இந்த பேரண்டம். பேரண்டத்தில் கோடானு கோடி நட்சத்திரங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியனே. ஒவ்வொரு சூரியனுக்கும் ஒரு குடும்பம். நம் பூமி சூரிய குடும்பத்தில் ஒரு அங்கம்.
பூமியின் தட்பவெட்ப நிலைகள் பரிமாணம் பெற்று தோன்றின உயிர்கள். ஓரறிவு, ஈரறிவு என பரிமாணம் பெற்று பகுத்தறிவு எனும் ஆறறிவுடன் பிறந்தான் மனிதன். இப்படி ஓரணுவிலிருந்து தோன்றிய மனிதன் தன் அறிவாற்றலினால் அந்த அணுவையே ஆட்டிப்படைக்கும் வல்லமை பெற்றான். இன்று மனிதனால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. தன் விரல் நுனியில் இன்று உலகையே கட்டுப்படுத்தும் அளவுக்கு விஞ்ஞானத்தின் மூலம் சாதனை படைத்துள்ளார். ஆனால் இத்தனை சாதனைகளை செய்த மனிதன் இன்று சந்தோஷமாய் இருக்கிறானா? இல்லை என்பதுதான் உண்மை நிலை. தனக்கு ஊழியம் செய்ய தான் கண்டுபிடித்த இயந்திரங்களுக்கு நடுவில் அவனும் ஒரு இயந்திரமாகி போனான். சாதி, இனம், மதம், மொழி, மூட நம்பிக்கை மற்றும் எல்லை தகராறு ஆகியவற்றின் பெயரால் தினமும் லட்சக்கணக்கான மக்கள் ஒருவரை ஒருவர் கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றனர். தற்காப்பிற்காக மனிதன் உருவாக்கிய பேரழிவை ஏற்படுத்தும் இயந்திரங்களைக் கண்டு இன்று அவனே பயந்து கொண்டிருக்கிறான். இந்த நிலையிலிருந்து விடுபடுவது எப்படி? மனித இனத்திற்கு துன்பம் வரும்போதெல்லாம் பூமியில் மகான்கள் தோன்றுவர். அப்படி ஒரு மகான் பூமிக்கு விஜயம் செய்தார். அவர்தான் அருள் தந்தை vethri Maharishi. தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, உலக அமைதி, இதுவே அருள் தந்தையின் தாரக mandram. அருள் தந்தை vethri Maharishi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி சென்னைக்கு அருகே உள்ள கூடுவாஞ்சேரியில் ஒரு ஏழை நெசவாளி குடும்பத்தில் எட்டாவது மகனாக பிறந்தார். வறுமையின் காரணமாக மூன்றாம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்த vethri Maharishi தன் கடுமையான உழைப்பினால் மாதம் பல லட்சங்கள் ஈட்டும் நெசவு தொழில் அதிபராக தன் இளம் வயதில் உயர்ந்தார். பொருள் துறையில் கொடிகட்டி பறந்தாலும் அருள் துறையே ஆசான் vethri மகரிஷியின் விருப்பமாக இருந்தது. மனித வாழ்வின் துன்பங்களுக்கெல்லாம் எது காரணம்? வறுமை ஏன் ஏற்படுகிறது? கடவுள் என்பவர் யார் என்ற கேள்விகள் அவரின் மனதில் உதித்துக் கொண்டே இருந்தன. அவரின் ஆழ்ந்த ஆராய்ச்சியின் விளைவாக மனதை உடையவன் மனிதன். மனம் எப்படியோ அப்படித்தான் அந்த மனிதன். மனமே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது. மனம் என்பது உயிரின் படர்கை நிலையாக எண்ணங்களின் தொகுப்பாக உள்ளது என்று உணர்ந்தார். எண்ணங்களை செம்மைப்படுத்துவதன் மூலம் வளமான வாழ்வை பெற இயலும். எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி பிரபஞ்ச கலத்தோடு தொடர்பு கொள்ளும் போது பிரபஞ்ச ரகசியங்கள் விளங்கும். பிரபஞ்சத்திற்கு காரணமான இறைநிலையை அறிந்து கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொண்டார். இந்த அனுபவங்களை கொண்டு உடல், உயிர், மனம் ஆகியவற்றை மேம்படுத்தும் ஒரு பயிற்சி முறையை வடிவமைத்தார் மகரிஷி அவர்கள். அதுவே நாம் பயின்று பண்பட்டு இன்புற்று வாழ வழிவகுக்கும் manavalakalai yoga.
manavalakalai. manavalakalai என்று சொல்லும்போதே அதில் உட்பொருள் விளங்கி போவது அந்த சொற்கள் மூலமாக மனதை வளப்படுத்திக் கொள்ளக்கூடிய கலை என்று. மனம் செய்யும் வாணிபமே மனிதனுடைய வாழ்வின் வளம் என்று ஒரு பழமொழி ஒன்று உண்டு.
அதனால மனம் எவ்வாறு இருக்கிறதோ அந்த அளவுதான் மனிதனுடைய தன்மை அமையும். மனிதனுடைய தன்மை எவ்வாறு அமைகிறதோ அதுவே தான் அவனுடைய வாழ்வின் வளமாக அமையும். எனவே மனதை வளப்படுத்தி கொண்டால் வாழ்வு வளமாகும். தனி மனிதனுடைய வாழ்வு வளம் பெற்றால் அவனுடைய உடல் நலம், குடும்பம், இன்னும் சுற்றத்தார், மற்றவர்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய கடமையை நன்கு உணர்ந்து செய்வான். அதோடு உலகுக்கும் அது நன்மையாக அமையும். அதனால் manavalakalai என்பது மனிதனை முழுமையான மனிதனாக்கும் கலை. மனிதன்கிட்ட எல்லா தத்துவங்களும் எல்லா அமைப்பும் ஒருங்கிணைந்து உள்ளன. என்றாலும் சிதறி போயிருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ திசையில அவன் செயலாற்றி அது உயர்தாழ்வுகளை கண்டு மனம் சிதறி போயிருக்கிறது. அவையெல்லாம் ஒருநிலைப்படுத்தி மனதின் மாண்பு அறிந்து மனதை நல்ல முறையில் பயன் தரத்தக்க முறையில் ஆளக்கூடிய திறமையை அளிக்க வல்ல பயிற்சி தான் manavalakalai.
மனவளக்கலையை முறைப்படுத்தி போதிக்க பரந்த நோக்குடன் ஒரு அமைப்பை சென்னை கூடுவாஞ்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி தனது பிறந்த நாளில் நிறுவினார். அதுவே உலக சமுதாய சேவா சங்கம். உலக சமுதாய சேவா சங்கம் தன் பெயருக்கு ஏற்பவே இன்று உலகம் முழுவதும் கிளைகளை பரப்பி உலக அமைதிக்காக manavalakalai பயிற்சிகளை பயிற்றுவித்து வருகிறது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பொருளாதார வளத்தினாலோ அல்லது இராணுவ பலத்தினாலோ அதிகார பலத்தினாலோ உலகம் அமைதி அடைய முடியாது என்பது அருட்தந்தையோட கருத்து. தனி மனிதன் அமைதி பெறுவதற்காக அனைத்து பயிற்சிகளையும் கொடுத்து அதற்கு manavalakalai yoga என்ற பெயரை கொடுத்துள்ளார்கள் அருட்தந்தை அவர்கள்.
உடல், உயிர், மனம் மற்றும் அறிவு என்ற அடிப்படையை கொண்ட manavalakalai சாதி, மதம், சடங்குகள் கடந்த ஒரு எளிய வாழ்வியல் பயிற்சி.
இந்த மனவளக்கலையில வந்து மதத்தினுடைய கொள்கைகளே கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான விஷயம். அதனால தான் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு உயிரும் எந்த மதமா இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து manavalakalai கத்துக்கிட்டு உலகத்துல வந்து சந்தோஷமா சிறப்பா வாழ்க்கையை வந்து தன்னுடைய தரத்தை உயர்த்திக்கிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த manavalakalai வந்து நல்ல பயிற்சிகளை கொடுக்குது.
சுய உதவிக்குழு மூலயமா இந்த manavalakalai யோகாவை நான் கற்றுக்கிட்டேன். இது வந்து ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாத்துக்குமே ஒரு அப்பாற்பட்ட ஒரு ஒரு கலை இது. எல்லா மனுஷனுக்கும் உடல் உயிர் இருக்குது. அதே மாதிரி தான் manavalakalai yoga வந்து எல்லாருக்குமே உடல் உயிர் இருக்கிறவங்க எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு கலை.
உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைமைச் செயலகம் சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ளது.
உடல் ஆரோக்கியம் என்பது கண்ணுக்கு தெரிகின்ற இந்த பரு உடல், அதை ஸ்தூல சரீரம் என்று சொல்லுவார்கள். அந்த உடல் ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம். அந்த உடல் ஆரோக்கியம் குன்றி இருந்தால் அவனுக்கும் மகிழ்ச்சி இல்லை, குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை அவன் கொடுக்க இயலாது. ஆகவே ஆன்மீக சாதனையில் முதலிடம் வகிப்பது உடல் ஆரோக்கியத்திற்கான கல்வி மற்றும் பயிற்சி. manavalakalai யோகாவில் உடல் நலத்திற்கான கல்வி, உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் இவை ஐந்தின் அளவு முறை மீறாமல் எப்படி துய்ப்பது என்ற கல்வியும், சாதாரணமாக அறுபது எழுபது வயதான ஆண்களும் பெண்களும் கற்றுக்கொள்ளும்படியான ஒரு எளிய உடற்பயிற்சியையும் கொடுத்திருக்கிறார்கள்.
மேலும் கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு அருகில் இயற்கை எழில் மிகுந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரத்தில் ஆழியார் அணைக்கு அருகே அமைந்துள்ளது aliyar arivu thirukovil. இதன் மையப் பகுதியில் ஓம் என்ற வடிவிலான ஓங்கார மண்டபம் அறிவு திருக்கோயிலாக திகழ்கிறது. அமைதியும் ஆனந்தமும் ததும்பும் இவ்வளாகத்தில் manavalakalai yoga பயிற்சிகள் கற்றுத்தரப்படுகிறது. தனிநபராகவோ குழுக்களாகவோ வருபவர்கள் இங்கு தங்கி பயிற்சி பெற உலகத்தரத்துடன் அமைந்துள்ளது ஆழியாறு அறிவு திருக்கோயில். ஆரம்ப நிலை பயிற்சி முதல் manavalakalai ஆசிரியர் பயிற்சி வரை இங்கு கற்பிக்கப்படுகிறது.
மன ஆரோக்கியம் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்ணுக்கு தெரியாத சூக்கும உடல் என்று சொல்லுவார்கள். அந்த மன ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம். உடல் ஆரோக்கியத்தை மன ஆரோக்கியம் இருந்தால்தான் காப்பாற்ற முடியும். மன ஆரோக்கியம் என்பது கர்வம், கடும் பற்று, பேராசை, சினம், பொறாமை போன்ற தீய குணங்கள் தான் மன நோய்கள் அல்லது மன ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்துகின்றன. இந்த மன ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். மன ஆரோக்கியம் இல்லை என்றால் உடல் நலமும் கெட்டுவிடும். இந்த இரண்டும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது.
இங்கு சுகாதாரமான தங்கும் விடுதிகள், சுவையான உணவு கூடங்கள், அன்பான சேவகர்கள், பிரம்மாண்டமான பயிற்சி கூடங்கள் என ஆழியாறு அறிவு திருக்கோயில் ஆன்மீக சிகரமாக திகழ்கிறது. பசுமை படர்ந்த புல்வெளியில் அமைந்துள்ள மணி மண்டபம் ஒரு ஆற்றல் களம், இன்ப ஊற்று, மௌன நோன்பில் மனதை அறியச் செய்யும் பயிற்சி களம். ஆரம்ப நிலை சாதகர்கள் முதல் ஆன்ம ஞானம் பெற்றவர்கள் வரை தன்னிலை அறியச் செய்யும் தியான மண்டபம். மனவளக்கலையின் முதல் பயிற்சி உடல் நலனை ஒழுங்குபடுத்தும் எளிய முறை உடற்பயிற்சி. ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு அடிப்படை நான்கு. அவை முறையே இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் மற்றும் உயிர் ஓட்டம். இவை ஒழுங்குபடும் போது ஆரோக்கியமும் உடலில் இனம் புரியாத ஆனந்தமும் பாய்கிறது. எந்த பரபரப்பான சூழலிலும் வெறும் இருபத்தைந்து நிமிடங்களில் சிறுவர் முதல் முதியவர் வரை உடலை வருத்தாமல் செய்ய தகுந்தவை இந்த yoga அடிப்படையிலான எளிய உடற்பயிற்சிகள்.
கைப்பயிற்சி, கால் பயிற்சி, மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, கபாலபதி, உடலில் உள்ள சுரப்பிகளை ஊக்குவிக்கும் மகராசன பயிற்சி, அக்குபிரஷர், மசாஜ், உடல் தளர்த்தல் ஆகிய பயிற்சிகள் மூலம் நாம் நோயற்ற வாழ்க்கையை பெற முடியும். இப்படி ஆரோக்கியம் தவழும் உடலை மேலும் உறுதியாக்கி வயது வித்தியாசமின்றி இளமை காக்க மற்றொரு அரிய பயிற்சி காய கல்பம் எனும் சித்தர்கள் கலை. உடல் நலத்தினை தொடர்ந்து மனவளத்திற்கான பயிற்சியாக குண்டலினி தியான முறைகளும் எளிய முறையில் பயிற்றுவிக்கப்படுகின்றன. இந்த எளிதாக்கப்பட்ட குண்டலினி யோக பயிற்சிகள் மூலம் ஒருவர் தன்னுள் இருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பி மனதிற்கும் உடலுக்கும் இடையே சீரிய ஒருமைப்பாடு நிலையை கொண்டு வர முடியும். இதனால் மன அமைதி கிடைக்கிறது. உடல் நலத்திற்கு உடற்பயிற்சி, மனவளத்திற்கு தியானம் ஆகியவற்றை தொடர்ந்து பயில்வதன் மூலம் அறிவு கூர்மையும் சிந்திக்கும் ஆற்றலும் அதிகரித்து வாழ்வில் வெற்றி பெற உதவுகிறது.
நான் தாரிணி. போன வருஷம் ப்ளஸ் டூ எக்ஸாமில் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கினேன். இப்போ நான் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து manavalakalai யோகா mandram த்தில் yoga கற்றுக்கிட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸ்டடீஸ்லேயும் சரி, ஜெனரலாக லைஃப்க்கும் வந்து நான் கற்றுக்கிட்ட yoga ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
நான்கு கட்டங்களாக வழங்கப்படும் அகத்தாய்வு பயிற்சிகள் மனோதத்துவ ரீதியாக ஆய்ந்து தீய எண்ணங்கள் விடுபட உதவுகிறது. மேலும் ஆசைகளை சீரமைத்து கவலை ஒழித்து நினைத்ததை நினைத்தபடி அடைய அறிவியல் பூர்வமான கல்வி மற்றும் பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது.
தனக்கும் நல்லதாய் மற்றவர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய உயர்ந்த பண்புகள், அதை தெய்வீக குணங்கள் என்று சொல்வார்கள். தெய்வீக குணங்கள் என்றால் அன்பு, கருணை, சேவை, இரக்கம், அதாவது மன்னிப்பு, பொறுமை, அடக்கம், இன்சொல், இன்முகம், இதெல்லாம் உயர்ந்த பண்புகள். இதை அடையும் பொழுது தானும் மகிழ்ச்சியாக இருப்பான். ஒரு அன்பை அடைந்த பிறகு அன்பு நாள் உள்ள மகிழ்ந்து இருக்கும். அன்பு இருக்கும் பொழுது மற்றவர்களிடத்திலும் அவன் அன்பாக பேசுவான், அன்பாக பார்ப்பான், அன்பாக எல்லாமே செய்வான். ஆக இத்தகைய தெய்வீக குணங்களை அடைவதுதான் முதல் ஃபேஸ்.
இயந்திரத்தனமாக மாறிவிட்ட இன்றைய உலகில் இந்த பயிற்சிகள் ஒரு வரப்பிரசாதம். எளிதில் மன அழுத்தத்திற்கு உள்ளாகும் இளைய சமுதாயத்தை காக்கும் கவசம் இந்த manavalakalai பயிற்சிகள். இறைநிலை, இறையாற்றல், இறை நீதி பற்றி விஞ்ஞான விளக்கங்களுடன் கற்பிக்கப்படுகிறது. நான் யார் என்ற தத்துவ ஞானம் பிரம்ம ஞான விளக்க பயிற்சிகளின் மூலம் கொடுக்கப்படுகிறது. சாதி மத சடங்குகளற்ற இந்த தத்துவ விளக்க பயிற்சிகளுக்கு பின் மனதில் ஒவ்வொருவர் மீதும் அன்பு பெருகும். கருணையும் சேவை மனப்பான்மையும் இயல்பாகிவிடும். இது உலக அமைதிக்கு அடித்தளம் வகுக்கும்.
நம் நாட்டில் பல போதனையாளர்கள் இருந்தாங்க, தோன்றினாங்க. அவங்க வந்து மனிதர்கள் அமைதியாக வாழ்றதுக்கு பல வழிகளை சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் சுவாமி vethri Maharishi முதல்ல சாதனை மார்க்கத்தை அறிமுகப்படுத்தினார். இந்த சாதனை மார்க்கம் மூலமாக மனதுக்கு அமைதி கிடைச்சாதான் எல்லாம் நல்லா இருக்க முடியுங்கிறதுக்காக இந்த மனவள கலையில் உடல், உயிர், அறிவு, மனம் இதுக்கு நல்ல பயிற்சிகள், பல பயிற்சிகள் கொடுத்துருக்குறாங்க. அதை விட சிறப்பாக பெண்களுக்கு இந்த பயிற்சியெல்லாம் ஆகாதுன்னு ஒரு காலத்தில் சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பெண்கள் தான் நிறைய பேர் இந்த பயிற்சி எடுக்கிறாங்க. அந்த குடும்பங்கள்லாம் அமைதியாக இருக்குது. ஒரு தனி மனித அமைதி தான் குடும்ப அமைதியாக முடியும், குடும்ப அமைதி தான் ஊர் உலக அமைதியாக மாற முடியும்னு vethri Maharishi ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க.
நைன்டீன் நைன்டி நைனில் உலக சமுதாய சேவா சங்க manavalakalai mandram த்துக்குள்ளே வந்தேன். பார்த்தீங்கன்னா ஐ ஹேட் வந்து அலர்ஜி ப்ராப்ளம் இருந்தது, டஸ்ட் அலர்ஜி இருந்தது குறிப்பாக சொல்லணும்னா.
வந்து லைக் இது அடிக்கடி எனக்கு கோல்டு வரும். பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தமான தொந்தரவுகள், அந்த கிராம்ஸ் எல்லாம் வரும். இங்கே வந்து உடற்பயிற்சிகள்லாம் ஒழுங்காக செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நாளடைவில் எனக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி வந்ததை வந்து கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது.
சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நான் பெருசாக எடுத்துக்குவேன், கவலைப்படுவேன். ஏன் இந்த வாழ்க்கை, எதுக்காக நாம் இப்படி கஷ்டப்படுறோம், நம்ம யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கலையே, இப்படி இல்லாமல் நொந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வாழ்க்கை தேவையா அப்படின்னு போட்டு ஒரு ஸ்டேஜில் நான் சூசைட் அட்டம் கூட போயிட்டேன். என்னமோ தெரியல, திடீர்னு எனக்குள்ள ஒரு உள்ளுணர்வு, ஏன் அந்த வாழ்க்கை போராடி தான் வாழ்ந்து பார்ப்போமே அப்படின்ற ஒரு நினைவு வந்ததுனால திரும்ப அதை வந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டு வாழணும், போராடி ஜெயிக்கணும், எதையும் சாதிக்கணுன்ற இது வெறி எனக்குள்ள ஒரு வேட்கை ஏற்பட்டது. அடுத்து இந்த vethri Maharishi manavalakalai பயிற்சி mandram எங்கள் ஊர்லேயே வந்து வருது அப்படின்னு கேள்விப்பட்டு அங்கே போய் பயிற்சியில் ஜாயின் பண்ணேன். அங்கே பயிற்சியெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது நான் யார் அப்படின்றது முதல்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்படி வாழணும் அப்படின்ற தத்துவங்கள்லாம் அகத்தாய்வு பயிற்சியில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பல யோக கலைகளை நான் படிச்சிருக்கேன், பல புத்தகங்கள், பக்தி மார்க்கங்கள் எல்லாம் படித்து எனக்கு நிறைவு பெறாத போது இந்த ஒரு manavalakalai தான் சிக்கனை பிடித்த நிறைவா உன்னை என்ற மாதிரி சிக்கன்றதை ப பிடிச்சிக்கிட்டேன். அகத்தாய்வு பண்ணும்போது எனக்குள்ள ஒரு அமைதி. ஏன்னா மனசை வந்து vethri Maharishi அவர்கள் என்ன சொல்கிறாங்க, மனசை அறிய நினைத்தால் அடங்கும், அடக்க நினைத்தால் அலையும். அதனால் மனசை அறிஞ்ச போது எனக்குள்ள ஒரு அமைதி ஏற்பட்டது.
இந்த அனைத்து பயிற்சிகளையும் செம்மையாக முடித்த ஒருவர் தனது ஓய்வு நேரங்களிலோ அல்லது முழு நேரமாகவோ இக்கலையில் ஆசிரியராக விரும்பினால் அவருக்கு அருள்நிதி என்ற உயரிய பட்டத்துடன் பயிற்சிகளும் கொடுக்கப்படுகின்றன.
இயக்கம் என்றால் உங்களுக்கு தெரியும், கேப்டன் ஆஃப் the ship என்று சொல்வார்கள். எங்களுடைய திரைத்துறையில் இருபத்தி மூணு துறைகள் இருக்கின்றன. இருபத்தி மூன்று துறைகளையும் கட்டியாள வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இயக்குநரை சார்ந்ததாகும். ஆகவே ஒரு இயக்குநருக்கு எவ்வளவு பரபரப்பு இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். எவ்வளவு இறுக்கமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். பாண்டியன் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நாள் எனக்கு திடீர்னு ஃபோன் வந்தது. வீட்டுக்கு போய் பார்த்தா எனக்கு குடும்பத்தலைவியாக இருந்த என்னுடைய மனைவி கமலா மாரடைப்பால் இறந்து விட்டார். அந்த துக்கத்தை என்னால் தாங்கிக்கவும் முடியல. என்னுடைய மனைவி இறந்த பிறகு அந்த தனிமை என்னை குத்தியது. குடும்பத்துக்கு தான் நான் தொண்டு செய்யவில்லை என்ற ஏக்கமும் தாக்கமும் என் மனதில் இருந்தது. இதையெல்லாம் மறப்பதற்காக நான் பொள்ளாச்சி பகுதிகளுக்கு ஒரு சுற்றுலா மாதிரி என் குடும்பத்தோடு போனேன். அப்போது நான் ஆழியாருக்கு சென்றபோது அறிவுத்திருக்கோளை பார்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதை பார்த்த உடனே எனக்கு ஒன் எண்ணம் ஒன்று தோன்றியதை பற்றி எல்லோரும் சொல்லுகிறார்களே, உள்ளே போய் பார்க்கலாம் என்று உள்ளே போனபோது என்ன விவரம் என்று கேட்டேன். அவர்கள் விவரங்களை எல்லாம் சொன்னார்கள். maharishi அவனுடைய கொள்கைகளை எல்லாம் சொன்னார்கள். அதன் பிறகு கே கே நகரில் ஸ்கை manavalakalai மன்றத்திலே உறுப்பினராக சேர்ந்து அங்கே கொடுத்த பயிற்சி, முக்கியமான தியான பயிற்சி, அருந்தவ பயிற்சி, உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, இவைகளெல்லாம் முறையோடு கற்றுக்கொண்டு பட்டத்தையும் நான் வாங்கிக் கொண்டேன் என்பதை நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இந்த பயிற்சிகளை எல்லாம் மக்களுக்கு கொடுக்க உலக சமுதாய சேவா சங்கம் இருநூற்றி ஐம்பது அறக்கட்டளைகளையும் ஆயிரத்தி ஐநூறு தவ மையங்களையும் பல அறிவு திருக்கோயில்களையும் நிறுவி தொண்டாற்றி வருகிறது. இங்கு எட்டு வயது நிரம்பியவர்கள் எளிய முறை உடற்பயிற்சிகளையும் பதினான்கு வயதிற்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் manavalakalai யோகாவை கற்று பயன்பெறலாம். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பன்னாட்டு நிறுவனங்களிலும் அவரவர் இடங்களிலேயே அனுபவம் பெற்ற பேராசிரியர்களால் அவரவர் மொழிகளில் பயிற்றுவிக்கும் வசதிகளும் அமைந்துள்ளன.
அருள் தந்தை vethri Maharishi இறைநிலையோடு இணைந்த பின் அவர்களால் நியமிக்கப்பட்ட அருள்நிதி எஸ் கே எம் மயிலானந்தன் அவர்களை தலைவராக கொண்டு உலக சமுதாய சேவா சங்கம் சீரிய பணியாற்றி வருகிறது.
இன்று உலகெங்கும் இருக்கின்ற பிரச்சனைக்கு காரணம் சமுதாய ஆரோக்கியம் குறைவு என்று சொல்லும் பொழுது அமைதியின்மை, லஞ்சம், ஊழல், தீவிரவாதம், பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலைக்கு காரணம் பெரும்பாலான மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் குறைந்த மனிதர்கள் கையில் பொருளாதாரமும் அதிகாரமும் மற்ற செல்வாக்கும் அவர்களிடத்திலே சென்று விட்டது பெரும்பாலும். இதன் காரணமாக மனிதகுலம் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறது, சமுதாய ஆரோக்கியம் கெட்டுக்கொண்டிருக்கிறது.
அவரின் முயற்சியால் manavalakalai யோகமும் மனித மாண்பும் என்ற தலைப்பில் சான்றிதழ், பட்டயம், முதுகலை பட்டயம், பட்டம் மற்றும் முதுகலை பட்ட படிப்பாக பாரதியார், பாரதிதாசன் மற்றும் கோவை அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகங்கள் மூலம் பயிற்றுவிக்கப்படுகின்றது. இக்கல்வியில் யோகமும் மனித மாண்பும் பாடத்திட்டமான டிப்ளமா, பிஏ, எம்ஏ போன்ற வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இவ்வாண்டு எட்டாயிரத்தி ஐநூறு ஆண்களும் பெண்களும் இக்கல்வியை பயின்று வருகின்றனர். அறிவு சார்ந்த இந்த ஆன்மீக கல்வி மக்களால் பெரிதும் பாராட்டப் பெற்றுள்ளது.
இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். Working in software company for many months, but still இன்னும் இன்னும் இருக்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ன்றது நான் ரொம்ப ஃபீல் பண்ணல. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா meditation, எக்ஸசைஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே கான்சன்ட்ரேஷன், இங்கே meditation பண்ண பண்ண எனக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைச்சிருக்கு. நான் வந்து இப்போ ஒர்க் பண்ணுற விஷயம் மட்டும் இல்லை, என்னோட ஹையர் அஃபிஷியல் கிட்ட பேசுகிறப்போ, என்னோட ஹையர் அஃபிஷியல் கிட்ட எந்த வேலை அவங்க கிட்ட செஞ்சு கொடுக்குறப்போ, இல்லை வேறு ஏதாவது ஒரு கஷ்டமான வேலை, கஷ்டமான டாஸ்க் செய்கிறப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணி செய்யறதுனால என்னால் ஈஸியாக சக்சீட் பண்ண முடியுது.
இந்த manavalakalaiயில சேர்ந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கோபம், ஒரு எரிச்சல், அந்த மாதிரியான குணங்கள் எல்லாம் வந்து நான் வந்து குறைச்சிட்டே வந்திருக்கேன். எல்லார்கிட்டையும் வந்து ஒரு அன்பு, உண்மையா சொல்லணும்னா ஒரு அன்போட நடந்துக்கிற ஒரு தாயாவோ ஒரு மனைவியாகவும் ஒரு நல்ல மருமகளாகவும் என்னால நடந்துக்க முடியுது. எங்க மாமனார் அவர் என்ன பார்த்துட்டு வந்து, இல்ல நான் வந்து இவ்வளவு வயசானதுக்கு அப்புறம் எனக்கு கோவம் வருது, அதை நான் வந்து நீக்கணும், உன்ன மாதிரி நான் வந்து ஒரு அமைதி அடையணும் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து எழுபத்தாறு வயசாகி அவர் ஹார்ட் பேஷண்ட். அவர் வந்து இப்போ இந்த manavalakalaiயில சேர்ந்து மூன்று நிலைகள் முடிச்சிருக்காரு.
நாங்கள் கம்ப்யூட்டரே வந்து ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் பார்த்துட்டே இருக்கிறோம். அதனால என்ன ஆச்சுன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய கண் பார்வை எஃபெக்ட் ஆச்சு. ஆப்டோமெட்ரிஸ்ட் ப்ரிஸ்கிரைப் பண்ண கிளாஸ் போட்டிருந்தா கூட கம்ப்யூட்டர் மானிட்டரையோ புஸ்தகத்தையோ ஒரு இருபது நிமிஷம் அல்லது நாற்பது நிமிஷத்துக்கு மேலே பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் கண்ணு வந்து பிளர்டாக போயிடும். இப்போ ஐயாவுடைய உடற்பயிற்சி ரொம்ப சிம்பிளானது தான். அதை கற்றுக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் கண்டினியூஸாக ஒரு புக்கை படிக்கணுமோ அல்லது மானிட்டரில் ஒர்க் பண்ணணுமோ இமெயில் அனுப்பணுமோ கஷ்டம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நம்ம வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்க கஸ்டமர்ஸ் கூட நம்ம டீல் பண்ணும்போது அவங்க மோஸ்ட் ஆஃப் the meeting அவங்களுடைய டே டைம், நம்மளுடைய நைட் டைம். அப்போது நம்மளுடைய நைட் டைமில் நம்ம கொஞ்சம் சோர்வாவோ தூக்க கலக்கத்தோட கொஞ்சம் பேசினா கூட என்ன ஆகும்னாக்கா அவங்களுக்கு வந்து அது க்ளீனாக தெரிஞ்சிடும். அப்போ கூட எனர்ஜெட்டிக்காக எந்தூசியாஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்னா என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும் அப்படிங்கிறது manavalakalaiயில வந்த பிறகு தான் நல்லபடியாக எனக்கு நல்லா தெரிஞ்சுது.
aliyar arivu thirukovil மூத்த பேராசிரியர்களின் உறுதுணையோடு மனவளக்கலையை கல்வி ரீதியாக ஆய்வு செய்ய விஷன் ஃபார் விஸ்டம் என்ற அமைப்பும், உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க இணையதளம் மற்றும் நவீன ஊடக வடிவை நிர்வகிக்கும் பிரெயின் ட்ரஸ்ட் என்ற அறிஞர் குழுவும், நூல்களை தொகுத்து வெளியிட வேதாத்ரி பதிப்பகமும், அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்ய டபிள்யூ சி எஸ் சி sky ஆராய்ச்சி மையம் மற்றும் சித்த மருத்துவமனை, மனவளக்கலை ஆசிரியர்களை மேம்படுத்த ஸ்மார்ட் என்ற அமைப்பும் செயல்பட்டு வருகின்றன.
உலகத்திலேயே அறிவுக்கு என்று திருக்கோயில் கட்டிய பெருமை அருட்தந்தை vethri maharishi அவர்களை சாரும். ஆழியாரிலே முதலில் நிறுவனார்கள். இன்று உலகெங்கும் இருநூத்தி ஐம்பது அறிவு திருக்கோயில் செயல்பட்டு வருகின்றன. அதிலே எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு இடங்களில் சொந்தமாக கட்டடங்களை கட்டி இந்த பயிற்சிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எனது சொரூபம் என்ன, என்னோட சொரூபத்தினுடைய லட்சணம் என்ன, நானே ஆனந்த சொரூபி, நானே அமைதியின் இருப்பிடம், அன்பின் ஊற்று, இதெல்லாம் பாடி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அருட்தந்தை அவர்கள் பயிற்சியாக கொடுத்து அதை உணர வைக்கிறார்கள். அதுதான் manavalakalai யோகாவில் சிறப்பு அம்சம். இங்கே எல்லா மதத்தினரும் பற்றுக்கொள்ளலாம், ஆண்கள் பெண்கள் அனைவரும் வரலாம். இது மதம் சார்ந்ததல்ல, மனித மனங்களை வளப்படுத்தி உயர்த்தி தெய்வீக மனிதனை மா மனிதனாக தெய்வீக மனிதனாக உணர்த்துகின்ற ஒரு கலைதான் manavalakalai yoga.
மன அழுத்தம், உடல் உபாதைகள், குடும்ப சிக்கல்களை நீக்கி உடலில் உறுதியும் மனதில் அமைதியும் முகத்தில் பொலிவும் குடும்பத்தில் அமைதியும் சமுதாயத்தில் மதிப்பும் வாழ்வில் வெற்றியும் பெற்று இன்புற்று வாழ விஞ்ஞான விளக்கங்களுடன் கூடிய அறிவு சார்ந்த ஆன்மீக கல்வி மற்றும் பயிற்சி, முழுமை நல வாழ்விற்கு manavalakalai yoga. அமைதியின் இருப்பிடம், அன்பின் பிறப்பிடம், அறிவின் சிறப்பிடம், வாழ்வின் வழித்தடம், வெற்றியின் விளைநிலம், முழுமை நல வாழ்விற்கு manavalakalai yoga. W C S C vision பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து நடத்தும் யோகமும் மனித மாண்பும் yoga for human excellence diploma, B A, M A வகுப்புகள். அனைவரும் வாருங்கள், ஆனந்தம் அடையுங்கள். மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள manavalakalai மன்ற அறிவு திருக்கோயில்களை அணுகுங்கள்.
போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி.
வாழ்க வையகம், Vazhga Valamudan.
வாழ்க வளம்,
அன்பர்களே வாரே, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற
வாழ்க வளம், வாழ்க வளம், வாழ்க வளம்,
அன்பர்களே வாரே.
வாழ்க வளம்,
இன்ப நிலையதை ஏக நிலையதை அன்பு நிலையதை
வாழ்க வளம், வாழ்க வளம்.
அறிந்திடலாம் இன்று.
வாழ்க வளமுடன்.
அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்த இன்பமுற.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
அன்பர்களே வாரீர் இன்ப நிலையதை ஏக நிலையதை அன்பு நிலையதை அறிந்திடலாம் இன்று.
வாழ்க வாழ்க வளம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
என்று தெரிந்து உறங்கவோ பிறந்தோம் என்று நினைத்ததால் ஏனென உணர்த்தோம்.
வாழ்க வளமுடன்.
அன்றாட வாழ்வை அருந்தனுபவிக்கோ இன்றெனும் விரைந்து எழுச்சி பெற்றாய்வீர்.
வாழ்க வளமுடன்.
பூரண தோலமும் பொருந்து சூக்குமம் காரணமான கருவையும் அறிந்து ஆரணமான அணுவழிந்து சுடர் தாரகமும் தவத்தில் நிலை பெற அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர்.
வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வாழ்க வளம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
எத்தனை ஆயிரம் ஆயிரம் இன்பங்கள் இவ்வுலகெங்கும் பேரண்ட முழுமையும் அதன் அருளாட்சியாக நிறைந்துள்ளன.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
அறிவாய் விரித்து அனைத்தும் தூய்த்தின்புற நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நீலாயுள் உடல் நலம் நிறை செல்வம் மெய்ஞானம் ஓங்கிச் சிறப்புற்று உள்ள நிறைவோடு உள்ளொளி பெருக்கி உண்மை பொருள் காண அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்த இன்பமுற அன்பர்களே வாரீர்.
வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வாழ்க வளம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.